பிஸ்னஸில் பொதுவாக வந்து வியாபாரத்தில் வந்து நஷ்டமாகுது.
ஆமாம் சார்.
நிறைய பேர் நஷ்டமாகறாங்க. அது குறிப்பாக நல்ல காரியம் பண்ணுறவங்க. இந்த பிஸ்னஸில் ஏன் நஷ்டமாகுது, அது நஷ்டமாகாமல் இருக்கிறதுக்கு இந்த வகுப்பில் உங்களுக்கு புரிய வைக்க முடியுமா?
Okay sir. So இது வந்து இந்த பிஸ்னஸ் ஏன் ஃபெயிலியர் ஆகுதுன்னு கேட்டோம்னா சார், இப்போ ஒரு பிஸ்னஸ் ஃபெயில் ஆன ஒரு ஒரு ஃபெயிலியர் ஆயிட்டார் ஒருத்தர். இதுல தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட போய் நம்ம வந்து ஏங்க உங்க பிஸ்னஸ் ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா, அவங்க சொல்ற வார்த்தை எனக்கு எப்படி ஃபெயிலியர் ஆச்சுன்னே எனக்கு தெரியலப்பா, நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா யாருமே தான் தொழில் வந்து ஃபெயிலியர் ஆகணுன்றதுக்காக ஆரம்பிக்கிறது கிடையாது சார். இது வந்து ஒரு மறுக்கப்பட முடியாத ஒரு உண்மை. ஏன்னா ஒரு தொழில் வந்து ஒரு கையில காசை போட்டு ஒருத்தர் பண்றாருன்னா, அவரோட தொழில்னு ஆரம்பிக்கிறாருன்னா அது நஷ்டமாகணும்னு நினைச்சு யாரும் ஆரம்பிக்கிறதே கிடையாது. ஸோ அப்போ தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட போய் நம்ம கேட்டோம்னா ஏங்க உங்க பிசினஸ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டோம்னா, எப்படி ஃபெயிலியர் ஆச்சுன்னு எனக்கே தெரியல, நல்லா தாங்க போயிட்டு இருந்துச்சு, நான் என்ன பண்றேன், பொருளை பொருளை வந்து வாங்கினேன், வத்தேன், நல்லா கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு போனாங்க, வச்சாங்க, சுத்தி பார்த்தா கையில சுத்தமா காசே இல்லை, எப்படி போச்சுன்னா இந்த ஃபர்ஸ்ட் நம்ம சொன்னோம்ல சார், அந்த மூணு பேர்ல இந்த முதல் ஆளா அவர் இருந்திருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்கும் சார். அதே மாதிரி ஒரு அக்கௌண்ட்ஸ் வந்து ஹேண்டில் பண்றது அப்படின்றதுல வந்து நிறைய தப்பு பண்ணிருப்பாங்க. அப்போ ஒரு பிசினஸ் நம்ம ஆரம்பிக்கும் போதே ஃபர்ஸ்ட்டுக்கு முன்னாடி அனலைஸ் பண்ணணும் சார். அதை பத்தி ஒரு ஆராய்ச்சி பண்ணணும். எந்த தொழிலை நம்ம எடுக்க போறோம், எந்த இப்போ வந்து ஒரு ஆர்கானிக் ஷாப்பை நம்ம வந்து வைக்க போறோமா, அதாவது இயற்கை பொருட்களை வந்து வைக்க போறோமா, இல்ல வந்து ஒரு ரியல் எஸ்டேட் பண்ண போறோமா, இல்ல நம்ம வந்து ஒரு போட்டோகிராஃபி வீடியோகிராஃபி இந்த மாதிரி பண்ண போறோமா, என்ன நம்ம பண்ண போறோம், இந்த இது வந்து இன்னொருத்தவங்களோட பிசினஸ் எடுத்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இந்த கிளாஸ் முடிச்சதுக்கு அப்புறம் digital marketing பண்ணி கொடுக்க போறோமா அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் அவங்களோட விஷயத்தை வந்து கரெக்டா செட் பண்ணணும் சார், கேட்டகரியை.